இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்டுங்கெல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்றதனுடைய அப்டேட்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் வழக்கம் போல் சொல்கிறது தான், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தரும் இன்டர்வியூ கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த இன்டர்வியூவும் பிபி கொண்டாட்டமும் முடிகிற வரைக்கும் அவங்களுடைய அப்டேட்ஸ் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக வந்து அர்ச்சனா, அதாவது டைட்டில் வின்னர் அர்ச்சனா வந்து ஊட்டி போயிருக்காங்க போல இருக்குது. சாரி, கொடைக்கானல் போயிட்டு அவங்க ஒரு வீடியோ கூட அப்லோட் பண்ணியிருந்தாங்க போகிற இடம்லாம். நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு அவங்க வீடியோ கீழே வந்திருந்தது. ஓகே, அவங்க போயிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்டர்வியூ கொடுத்துட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஹைலைட்டாக எது போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஷுவும் ஐஷுவோட அம்மாவும் தான் எந்த சேனலை பார்த்தாலும் சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க, ரவுண்டு கட்டிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நாளாக வெளியிலே வரல. பிபியில் அகெயின் ரீஎன்ட்ரி கூட அவங்க கொடுக்கல. இருந்தாலும் ஆஃப்டர் பிபி எல்லாருமே வெளியில் வந்த பிறகு இன்டர்வியூ கொடுக்கறத பார்த்தீங்கன்னா ஐஷு அண்ட் ஃபேமிலி இன்டர்வியூ கொடுக்கறது ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். அப்படி பார்க்க போனால் அவங்க ஃபேமிலி வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க இந்தியா கிளிட்ஸ்க்கு. அதில் என்னென்னலாம் பேசுனாங்க, அவங்க என்னென்னலாம் கேள்விகள் கேட்டிருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ உள்ளே போகிறீங்க, நல்ல வெயிட்டோடு போகிறீங்க, அதுக்கப்புறம் வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா போகிறவங்களுடைய அண்ணன் மாதிரியும் தம்பி மாதிரியும் தங்கச்சி மாதிரியும் வெளியில் வராங்க. அப்படி என்ன ஏதாவது வெயிட் லாஸ் ப்ரோக்ராம் ஏதாவது உள்ளே வச்சுருக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு ஐஷு என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நான் வந்து வெயிட் கெயின் ஆகி தான் வந்தேன் அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, எல்லாருமே போகும்போது நல்லா சதைப்பிடிப்பாக போகிறாங்க, வரும்போது வத்தலும் தொத்தலுமாக தான் வராங்க. ஈவன் தினேஷெல்லாம் எடுத்துக்கிட்டால் அவர் போகும்போதே நல்லா 100 கிலோஸ் போயிருப்பார் போல இருக்கு உள்ள. ஆனால் ரிட்டர்ன் வரும்போது கொஞ்சம் ஸ்லிம் ஆகி தான் வெளியில் வந்தார். அதே மாதிரி நிறைய பேர், ஏன்னா சாப்பாடு அந்த டாஸ்க்கு படி தானே வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது உணவு எல்லாருக்கும் அப்படின்னு கணக்கு பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். நம்ம வீடு மாதிரி பிரியாணியும் கறியும் கோழியும் மீனும் அப்படின்ட்டுலாம் சாப்பிட முடியாதுல்ல, அதனால அவங்க கொடுக்கறது தான். ஸோ அப்போ வெயிட் லாஸ் ஆகி வெளியில் வர்றது கரெக்டு தான், அது வந்து எந்த மாற்றமும் கிடையாது. அதுக்கே ஐஷுவோட அப்பா சொல்லிட்டு இருந்தார், ஆமாம் ரொம்ப லாஸ் ஆகி தான் வந்தா, எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது, பிரியாணியாக போட்டு வளர்த்த உடம்பு வெளியில் வரும்போது ரொம்ப ஒரு மாதிரி இருந்தா. நான் வந்து மணிக்கிட்ட மணி பிபி போகும்போது கூட மணிக்கிட்ட ஒரு 2 நிமிஷம் பேசினேன் போகிறதுக்கு முன்னாடி. அப்போ அவர் பேக்கிங் பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ நான் சொன்னேன், ஐஷு கூட வர பிக் பாஸ்க்கு, நீ வந்து அவளுடைய சாப்பாட்டு விஷயங்களை மட்டும் நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் மணிக்கிட்ட. ஏன்னா மணி வந்து ஆல்ரெடி எங்களுக்கு வந்து ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு தான், எங்களுக்கு நல்லாவே தெரிஞ்ச பையன்தான், அவளுக்கு அண்ணன் மாதிரி மணி. அதனால் வந்து நான் சொல்லியிருந்தேன் டேக் கேர் பண்ணிக்க அவளை அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படின்ட்டு சொல்லி அவங்க அப்பா சொல்லிட்டு இருந்தார். இதுதான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க அம்மா நிறைய விஷயங்களை பேசுகிறாங்க அப்படின்றது தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாஸ்க்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதை தான் வந்து நான் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்கணும்னு நினச்சேன். ரிவ்யூவர்ஸும் சரி யூடியூபர்ஸும் சரி இந்த டாஸ்க்கை பற்றி மட்டும் பேசவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆக்சுவலாக அப்படி கிடையாது, நம்மளாம் டாஸ்க்கை பற்றி ரொம்ப பேசியிருக்கிறோம். ஏன்னா டாஸ்க் வந்து நிச்சயமாகவே ஒரு அதாவது கிரியேட்டிவான டாஸ்க் அப்படின்னு சொன்னால் அது இந்த பிக் பாஸ் ஹவுஸ்க்கு சரியானது இல்லை. இது ஆக்சுவலாக பார்க்க போனீங்கன்னா பங்களாதேஷில் பாகிஸ்தான்லலாம் பார்த்தீங்கன்னா வில்லேஜில் ரோட் சைடில் அவங்க விளையாடுற அந்த விளையாட்டுக்கள் தான் இந்த தடவை பிக் பாஸில் வச்ச அத்தனை விளையாட்டுகளுமே அதுதான். நம்ம ட்ரோல் கூட பண்ணியிருந்திருப்போம் அந்த மாதிரி. ஸோ டாஸ்க்கை பற்றி ரிவ்யூவர் பேசலை அப்படின்ட்டுலாம் கிடையாது, நிச்சயமாகவே பேசணும், ரொம்ப மொக்க டாஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் அவங்களும் ஒத்துக்கிறாங்க. ஆமாம், டாஸ்க் வந்து ரொம்ப கம்மி தான், எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டாஸ்க்குன்னு நம்ம கனெக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு நம்ம விளையாண்ட அந்த ஆக்சிஜன் டாஸ்க்கு தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப வந்து ஒரு பவர்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், அந்த கண்ணாடியெல்லாம் உடச்சிக்கிட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக தான் இருந்தது அந்த டாஸ்க்கு. இது வரைக்கும் அந்த மாதிரி டாஸ்க் இதுவரை வச்சதில்லை, இதுதான் ஃபஸ்ட்டு டைமாக வச்சுருந்தாங்க பிபியில். அது பார்க்க நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கேட்குறாரு, நீங்கள் வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் ஆஃப்டர் பிக் பாஸ் நீங்கள் யார் யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஃபஸ்ட்டே சொல்கிறாங்க, நான் பிரதீப்க்கு ஃபோன் பண்ணி பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா குற்ற உணர்ச்சி இருக்க தானே செய்யும், அதனால் பிரதீப்க்கு ஃபோன் பண்ணி பேசுனது தப்பு கிடையாது. பிரதீப்க்கு பேசினேன், அதுக்கப்புறம் விஜய் அண்ணாவுக்கு பேசினேன், யுகேந்திரன் அவருக்கு பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க விசித்ராவுக்கு பேசினேன், மாயாவுக்கு பேசினேன், அப்புறமா வந்து ஜோவிகா கிட்ட கூட பேசியிருக்கிறேன், வினுஷா கிட்ட பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே அவங்க அம்மா சொன்னாங்க, அர்ச்சனா கிட்ட பேசினியா சொன்னியா நீனு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா சொல்கிறாங்க, ஆமாம்மா அர்ச்சனா கிட்ட பேசினேன், மெயினாக அர்ச்சனா கிட்ட பேசினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து இது என்ன சொல்கிறாங்க பிபி வின்னர் அப்படின்னும் போது, வின்னர் வந்து அவங்கள ஃபோன் பண்ணும்போது அவங்களுடைய என்ன சுச்சுவேஷனோ அதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, நான் இந்த வின்னரை சொல்லலாமா, Bigg Boss title winner Saravana விக்ரமா பற்றி சொல்கிறேன் அப்படின்ட்டு. ஏன்னா உண்மையிலே சொல்லப்போனால் சரவண விக்ரம் வந்து பண்ணது தப்பு தான், இருந்தாலும் அவர் பண்ண ஒரே காமெடி எதுனா டைட்டில் வின்னர் சரவண விக்ரம் சொல்லிட்டு மக்கள்கிட்ட பதிய வச்சார் பார்த்தீங்களா, அது ஒன்று தான் விக்ரம் பண்ண பெரிய வேலை. மற்றபடி அவர் ஒரு செட் ப்ராப்பர்ட்டி தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போவே சொன்னாங்க, அர்ச்சனாக்கு வந்து எனக்கு உள்ளே வரும்போதே, அவங்க வரும்போதே என் மேலே அவங்களுக்கு கன்சர்ன் இருந்தது. நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஏன்னா அவங்க 28 டேஸ் வெளியில் இருந்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்தாங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு. அப்போ நான் என்னென்னலாம் தப்பு பண்ணுறேன், நான் என்ன ரூட்டில் போயிட்டுருக்கேன், அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. நிறைய விஷயங்களை வந்து அவங்க சொன்னாங்க. சில விஷயங்கள் நான் வந்து இருந்த சுச்சுவேஷன் அந்த மாதிரி, அதனால் என்னால் ஏற்றுக்க முடியாத போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறமா பிரதீப் பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. பிரதீப் கிட்ட நான் நிறைய ஃபோன் பண்ணி பேசுவேன், அப்பாவும் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்னா அது ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குமே தெரியும் தான். பிரதீப் அப்போ சொல்லுவாராம், நான் ஊட்டிக்கு நீ டிக்கெட் போடு, நான் ப்ளே ஸ்டேஷனை எடுத்துகிட்டு வந்துடுறேன், நம்ம அங்கேயே நல்லா உட்காந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப கேம் விளையாடுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் போல இருக்குது பிரதீப்க்கு, அதை சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணியை பற்றி கேட்டாங்க. மணி வந்து அவர் ஒரு அண்ணனாக தான் முதல்ல தெரியும் நமக்கு. அதுக்குள்ளே ரவீனாவுடைய ஒரு என்னது சொல்கிறது காம்ப்ளெக்ஸால் இவங்க ரெண்டு பேரும் பேச முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. அது நம்மளே பார்த்துருக்கோம். இருந்தாலும் மணியை வந்து பற்றி கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, அவர் என்னை வந்து சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணார், ஆனால் அதை கேட்குற இடத்துல நான் இல்லாமல் போயிட்டேன். ஏன்னா அந்த நேரம் வந்து என்னை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றது எனக்கே தெரியல. இன்னொன்று அவர் வந்து ஏன் என்கிட்ட பேசாமல் தவிர்த்துக்கிட்டார் அப்படின்னா, நான் இருந்த கேங் அந்த மாதிரி அவருக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை. நான் அந்த கேங்கில் இருந்தது அவங்க கூட பேசுறது அவருக்கு அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லாததால் டோட்டலாகவே என்கிட்ட பேசுறதையே அவர் அவாய்ட் பண்ணிட்டார். மற்றபடி வந்து எனக்கு அவருக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மணி பற்றி பேசிட்டு இருந்தாங்க. இன்னொன்று mani interview எடுக்கும்போது மணி சொன்னாராம், நான் வந்து என்னையும் பார்த்துக்கிட்டு இன்னும் ஒருத்தரையும் பார்த்துக்கிட்டு அதையும் தாண்டி இன்னொருத்தரையும் பார்க்குற அளவுக்கு எனக்கு மெச்சூரிட்டி கிடையாது, அந்தளவுக்கு நான் ஜீனியஸ் இல்லை அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறார். ஆமாம், இது ஒரு கேம் ஷோ, ரியாலிட்டி ஷோ அப்படின்னும் போது தன்னை வந்து நிலைப்படுத்திக்கிடணும் அப்படின்னு தான் ஒரு ஒருத்தரும் விரும்புவாங்க. அடுத்தவங்களை காப்பாற்றுறேன்ட்டு போயிட்டு நம்ம எலிமினேஷன் ஆகி வெளில போயிடக்கூடாதே அப்படின்றதுல ஒரு பயம் இருக்க தான் செய்யும் எல்லாருக்கும். மணி சொன்ன அந்த வார்த்தை வந்து ரொம்ப கரெக்டான வார்த்தை தான். அதை வந்து நம்மளும் ஏற்றுக்கிடணும் தான். அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஒரு விஷயம் கடைசியாக கேட்டார், ஏன் வந்து நீங்கள் ரீஎன்ட்ரி கொடுக்கல? ஏன்னா எல்லாருமே போனவங்க எல்லாருமே ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. அதாவது நிக்சன் வந்து ரொம்ப அவளோடு எதிர்பார்த்துட்டு இருந்தான் ஐஷு உள்ளே வருவா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்தது வந்து வினுஷா இல்லை அனன்யா, சாரி அனன்யா. ஸோ அவன் மூஞ்சி தொங்கி போய் போனான், அது நம்மளே பார்த்தோம். அதனால கேட்டார், ஏன் நீங்கள் ரீஎன்ட்ரி கொடுக்கல அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, வேறு எந்த விஷயமும் நிக்சன்ற வார்த்தையும் அந்த சின்ன விஷயம் கூட வரல. வரும்போதே சொல்லிட்டு வந்திருப்பார் போல இருக்கு அவங்க அப்பா, அந்த பையனை பற்றியெல்லாம் ஒரு வார்த்தை கூட ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
என்டையர் இன்டர்வியூலையுமே அவங்க நிக்சனை பற்றி ஒரு வார்த்தை கூட வரல, யாருமே பேசலை, அவரும் கேட்கல, கேள்வி கேட்கல, இவங்களும் சொல்லலை. அப்போ சொல்லிட்டாங்க, I was not well அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்னொன்று மனசளவுலையும் நான் வந்து ஃபிசிக்கலாகவும் நான் வந்து ஃபிட்டாக இல்லை அந்த டைமில், அதனால் நான் வந்து என்னால் ரீஎன்ட்ரி கொடுக்க முடியல அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ஐஷு ஃபேமிலி தான் இப்போ ரொம்ப ரவுண்டு கட்டி ரவுண்டு கட்டி இன்டர்வியூ கொடுத்துட்ருக்கிறது. இதெல்லாம் தான் அவங்க இன்டர்வியூவில் பேசுனது. சரி பார்ப்போம் அடுத்து யார் இன்டர்வியூ கொடுக்குறாங்க, அவங்க அப்டேட்ஸ் எடுத்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே.